அனைவருக்கும் வணக்கம். நம்ம முத முதல்ல வந்து கிரியேட் சென்னை கார்பரேஷனுக்கு வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் ஒரு ஃபைல் போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமருக்கு நிறைய ஃபைல் போட்டிருக்கோம். அரௌண்ட் நம்ம ஒரு 100 ஃபைல் கிட்ட நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கோம். ஆனால் நம்ம அது வந்து முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்துக்கு தான் நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஸோ இது வரைக்கும் நமக்கு கிரியேட் சென்னை கார்பரேஷன்லேருந்து ஒரு ஃபைல் கூட நம்ம வரல. ஆனால் சேம் மெத்தேடு தான், சிங்கிள் விண்டோ போர்ட்டல் எல்லாமே சேம் மெத்தேடு தான். ஸோ அப்படி வந்து நமக்கு சென்னையிலேருந்து சார் வந்து ஒரு ஃபைல் கொடுத்தாரு, செந்தில் சார். அவருக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அவர் தான் அந்த ஃபைலை முத முதல்ல, அதாவது சென்னையிலேருந்து ஒரு ஃபைல் முத முதல்ல எனக்கு கிடைச்சிது. ஸோ அந்த ஃபைலை அவர் அனுப்பும் போது கஸ்டமரோடைய நேம் பார்த்தீங்கன்னா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் அனுப்பிச்சி விட்டார். ஸோ அவர் அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 39 குறியோட எனக்கு அனுப்பிச்சி விட்டார். பார்த்தீங்கன்னா அந்த 39 குறியும் இங்கே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து 39 கொரிஸ் வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ அது இல்லாமல் கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில எரர்ஸ் வந்துச்சு. இந்த மாதிரி not satisfied அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 39 எரரோட சார் வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாரு. ஸோ இதில் எரர் பார்த்தீங்கன்னா survey number not define the plan info, existing floor to be demolition, M square detail not define the plan info, QR code polyline not define the plan, இது மாதிரி சொல்லிட்டு ஒரு 39 error, kitchen room not define in the plan அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 39 எரர் வந்து நமக்கு இருந்துச்சு. ஸோ இந்த 39 எரரையும் நம்ம வந்து கிளியர் பண்ணிவிட்டு நம்ம அவருக்கு வந்து இந்த 39 எரரையும் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஃபைலை அனுப்பிச்சி விட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிரியேட் சென்னை கார்பரேஷன் தங்கம் சாரோட இதுதான். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு குறி கூட இருக்காது. ஸோ குறி இல்லைன்னா தான் ஸ்டேட்டஸ் வந்து வெரிஃபைட் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா எரருமே நம்ம கிளியர் பண்ணுவோம். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய 39 எரருமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியர் பண்ணோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியர் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வந்து சாருக்கு வந்து இந்த ஃபைல் அனுப்பிச்சி விட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கொரீஸ் இருக்குது, எரர் கிளியர் பண்ணணும், சிங்கிள் விண்டோ போர்ட்டல் வந்து ஏதாவது ஃபைல் வந்து போட்டு கொடுக்கணும், அப்படி இல்லை எனக்கு வந்து எரர் மட்டும் கிளியர் பண்ணணும்னாலுமே நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நம்பர் தரோம், நம்ம வந்து அதை கிளியர் பண்ணியும் தரோம். இல்லை எனக்கு வந்து கிளாஸஸ் வேணும், நீங்கள் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவீங்கனாலுமே நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த கொரி கூட இந்த 39 கொரி எப்படி கிளியர் பண்ணீங்க அப்படின்றத கூட நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளாஸ் கூட நான் எடுப்பேன். இன்கேஸ் உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வந்து 1 to 1 classes வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஆட்டோ கேடுக்கும் 1 to 1 classes போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்குமே 1 to 1 classes வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம கிளாஸஸ் கண்டினியூ பண்ணுவோம். இல்லை எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபைலில் ஒரு எரர் ரெண்டு எரர் இருக்குது, இல்லை கொஞ்சம் எரர் இருக்குது, நான் கிளியர் பண்ணணும்னாலும் கூட நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. எரர் வந்து நம்ம கிளியர் பண்ணி உங்களுக்கு அந்த ஃபைலை வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கான ரிப்ளை வந்து பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கூடுதலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஃபைல் போட்டு கொடுக்குறன்றது வந்து இன்ஜினியருக்கு மட்டும்தான், லேண்ட் ஓனருக்கு கிடையாது. ஸோ லேண்ட் ஓனர் நிறைய பேர் கால் பண்ணி நீங்கள் எனக்கு ஃபைல் போட்டு தரீங்களான்னு கேட்குறீங்க. ஸோ நம்ம லேண்ட் ஓனருக்கு யாருக்கும் போட்டு தர்றதில்லை, நம்ம வந்து இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம ஃபைல் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றிகள். நன்றி, வணக்கம்.